இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் ஃப்ரைட் ரைஸ், கொத்து மற்றும் பிரியாணி, முட்டை ரொட்டி ஆகிய உணவுகளின் விலைகள் இருபத்தைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். அத்தோடு அனைத்து வகையான சிற்றுண்டி உணவுகளின் விலைகளும் பத்து ரூபாவால் குறைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் இந்த விலை குறைப்பை வாடிக்கையாளர்களுக்கு உரிய முறையில் வழங்குமாறு உணவக உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். திருகோணமலை வைத்தியசாலையின் தரமான சேவையை உறுதிப்படுத்த கோரி அமைதியான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை பொதுமக்கள், சமூக நலன் விரும்பிகள் இணைந்து மேற்கொண்டார்கள். வைத்தியசாலையின் தரத்துக்கேற்ப சத்திர சிகிச்சை கூடங்களும் தரம் உயர்த்தப்பட வேண்டும். சிற்றூழியர்களின் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். வசதிகள் அதிகரிக்கப்பட வேண்டும். வைத்தியர்களுக்கான விடுதி வசதிகள் வேண்டும். நோயாளிகள் மனிதாபிமானத்துடன் நடத்தப்பட வேண்டும். அது மாத்திரமன்றி மகப்பேற்றுக்காக கட்டப்பட்ட சத்திர சிகிச்சை கூடம் இயக்கப்பட வேண்டும். எலும்பு முறிவுக்கான தனியான இடம் வேண்டும். ஒரு திடீர் மரண விசாரணை அதிகாரி போதாது. பிண அறையில் வேலை செய்பவர்களுக்கு அடிப்படை வசதிகள் வேண்டும். பிரசவத்துக்காக வரும் தாய்மார்களை தகாத வார்த்தைகளால் பேசாதீர்கள் போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயசிங்க குறித்த வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட நிலையில் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதன் பிரதிகள் பிரதியமைச்சர், மாவட்ட ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த வைத்தியசாலையில் அண்மையில் தனிநபர் ஒருவரால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றது. அரசியல் கலந்துரையாடல்களுக்கான வாய்ப்பை அதிகரிப்பது, வர்த்தக மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது மற்றும் கலாசார மற்றும் கல்வி பரிமாற்றங்களை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. பலமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல், மக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துதல் மற்றும் ஊழலற்ற ஒரு நிலையான தேசத்தை முன்னேற்றுவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டம் குறித்து பிரதமர் இங்கு வலியுறுத்தினார். ஐரோப்பிய ஒன்றியத்தோடு தற்போதுள்ள உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இத்தாலியுடனான நீண்டகால நட்பை பாராட்டியும் சர்வதேச மன்றங்களில் இலங்கைக்கு ஆதரவளிப்பது குறித்தும் பிரதமர் கருத்து தெரிவித்தார். இலங்கையின் அண்மைய முன்னேற்றங்களை திரிபோடி பாராட்டினார். அத்தோடு தற்போதைய வேலை திட்டங்களுக்கு இத்தாலியின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு என்பவற்றிற்கு எதிராக இடம்பெற்று வரும் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முப்பத்து நான்காவது நாளாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த தொடர் போராட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று பங்கேற்றார். குறித்த முப்பத்து நான்காவது நாள் போராட்டத்தினை தோட்டவெளி ஜோசப் வாஸ் கிராம மக்கள் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் மற்றும் ரொசெல்ல ரயில் நிலையங்களுக்கு இடையிலான நூற்று ஐந்தரை மைல்கள் அருகே மலையக ரயில் பாதையை பழுது பார்ப்பதற்காக ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் சென்ற கிரேன் கொண்ட புனரமைப்பு ரயில் தடம் புரண்டதால் மலையக ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக நாவலப்பிட்டி ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. உலப்பனிலிருந்து கொட்டகலைக்கு ரயில் தண்டவாளங்களை ஏற்றிச் செல்லும் தண்டவாள புனரமைப்பு ரயில் இயந்திரமே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. புனரமைப்பு ரயில் குழுவினர் குறித்த ரயில் இயந்திரத்தை சீர் செய்யும் பணியை தொடங்கியுள்ளார்கள். தடம் புரண்ட தண்டவாள புனரமைப்பு ரயில் இயந்திரம் சீர் செய்யப்படும் வரை பதுளையிலிருந்து கொழும்புக்கு செல்லும் ரயில்கள் ஹட்டன் ரயில் நிலையத்தில் இருந்து திருப்பி அனுப்பப்படும் என்றும், கொழும்பிலிருந்து பதுளைக்கு செல்லும் ரயில்கள் ரொசைலவில் இருந்து திருப்பி அனுப்பப்படும் என்றும் ஹட்டன் ரயில் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.